இப்போ அந்த ஆளுக்கு ரெண்டு ஆள் வச்சுட்டு ரெண்டு மூணு பண்டம் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் போடுற முட்டு வலி இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கெல்லாம் மொத்தமாக குப்பை வாங்கி கொ- கொட்டிக்கலாம்.
கிடையாது. அதான் அந்த மாதிரி தான் அந்த மாதிரி
அதையாவது செய்யணும். நம்ம அதுவும் பண்ணல இதுவும் பண்ணல.
அது பண்ணுறது.
அதனால தான் இப்போ நம்ம டல்லாகிற காரணமே அதுதான் எல்லாமே.
குப்பை கொட்டுறதோட எல்லாம் கட்டுப்படி ஆகுது.
ஆமாம்.
என்ன பண்ணாலும்.
இப்போ அங்கே சென்னம்பட்டி பக்கமெல்லாம் நம்ம சின்ன மாப்பிள்ளையோட சின்னாத்தி விட்டு தோட்டத்துல எல்லாம் வாழை போ விட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் ஓட்டி விட்றாங்க.
ம். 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 ம்.
ஓட்டி விட்டு சணப்பு கணப்பு அரிசி விட்டு ஒரு போகம் நெல் நெட்டிட்டு இல்லைன்னா ஒரு மூணு மாதம் போட்டு வச்சு சணப்பு அரிசி விட்டு நெல் நெட்டி எடுத்துட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு இப்படி ஒரு போகம் தான் இடையில நெல் மறுபடி சும்மாவே போடுறாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் உழவு போட்டுவிட்டு மறுபடி வாழை தான் போடுறாங்க.
ம். அதான் அப்படி பண்ணலங்க.
ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பக்கத்துக்காரரு பணத்தை இருக்கிற விட்டு வேப்ப முட்டையில் தான் கலப்பு முட்டி கடைசி உழவு போடுறாங்க.
ம். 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 ஓஹோ.
அந்த ஏரியாவில் அது ஒரு பழக்கம்.
ம்.
அது ஓட்டுனா அதாவது கிருமி நாசினி வேப்ப மரம் ஓட்டுனா அது ஒரு நல்லதுங்கிறாங்க.
அது ம். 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 இந்த பழைய இது ப-
பழைய ஆளுங்களுடைய மெத்தேட் அது.
நம்ம வேளாண்மட்டி தான் போட்டோம்.
நாம் இங்கே வேளாமுட்டியில் அது வேளாமுட்டியில் ஓட்டினாலும் கூட அப்படியெல்லாம் ஓட்டியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ வந்து வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கிறாங்க
காட்டுக்கு.
காட்டு.
ம்.
முன்ன வந்து வேப்ப முட்டியில் தான் உழவு, கடைசி உழவு.
ம்.
முதல்ல வே வா பாப்பா.
ம்.
வாங்க, இப்பதான் வந்தீங்க, பார்க்க வந்தீங்க.
ஆ சரி சரி சரி.
நான்.
ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு பழக்கம் இருக்குது. அது ஒரு நல்ல பழக்கம் தான் அது வேப்ப.
ம். இல்லை, அது பண்ணல, அது தப்பெல்லாம் இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு பண்ண வேணுங்க.
இப்போல்லாம் டிராக்டர் வந்தங்காட்டிக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கிறாங்க.
ம்.
உழவுலையே வீசி விட்றாங்க.
ம். அது வந்து கொஞ்சம் கிருமியெல்லாம் கொஞ்சம் கெட்டதெல்லாம்
ஆமாம், கெடுதலாக இருக்கும். பயிருக்கு கெடுதலான கிருமி பூரா கொண்டு போடுமா.
நானும் வேப்ப புண்ணாக்கு தான் போட்டிருந்தேன்.
ஆ.
அது என்ன ஆகுது, இந்த கரும்பு கொத்து வர மாட்டேங்குது.
கரும்பு கொத்து வராதா?
ம். மற்றபடிக்கு வாழைக்கெல்லாம் போடுறோம்.
ம்.
எப்படியுமா நாற்பது ஐம்பது கிலோ க கலக்கி தான் போட்டிருக்கிறேன்.
அதுக்கு ஒத்து வருது. கரும்புக்கு வந்து சாணி குப்பையோடு சரி, வேறு ஒன்றும் வேலையில்லை.
கா அது என்ன ஆகுதுன்னா கசப்பு வருது, கொஞ்சம் சரக்குமே.
வராது வராது.
ஆ அப்புறம் தான்.